நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்கு நாட்களான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த செவலை காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு நாலு நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. நல்ல வால் இறக்கமுங்க. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்ல நெட்டு போக்கான கண்ணாக இருக்குது. நல்லா முகலட்சணமான கண்ணுங்க. நல்ல சிறு மூஞ்சிங்க. திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பில் நல்லா தெளிவான உடம்பு வாகத்தில் இருக்குது. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. உங்கள் இடத்துல ஒரு கலப்பின மாடு இருக்குது, நீங்கள் பால் கொடுத்து வளர்த்துக்க முடியும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு நாலு நாள் ஆச்சு. செவலை கண்ணு, காலை கண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கண்ணு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாளைக்கு வந்து நீங்கள் ரெண்டு நேரம் பால் கொடுத்தா வளர்த்தணுமுங்க. கண்ணை வந்து மேய்ச்சலோ அல்லது தண்ணியோ எதுவும் குடிச்சிக்காது. தவிடு தண்ணியில் குடிக்காதுங்க. நீங்கள் பால் கொடுத்து வளர்த்திக்க முடியும். அல்லது பாட்டிலில் பால் கொடுத்தீங்கனாலும் குடிச்சிக்குங்க. அல்லது மாட்டில் நீங்கள் ஊட்ட வச்சுக்க முடியும்னாலும் கொண்டு போய் வளர்த்திக்கலாமுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக நாளைக்கு வரக்கூடிய தரத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இங்கே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களுக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. காங்கேயம் மயிலை மாடுங்க. நான்கு நாட்களான மயிலை கிடாரி கண்ணோடு விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு கணமுங்க. நல்லா கால் ஊக்கத்தில் நல்லா நீள உயரத்தில் தெளிவான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்றரை லிட்ரு, சாயந்தரம் ஒன்றரை லிட்ரு கன்றுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு மூணு லிட்டரு கறவை கன்றுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. தலையத்தில் காலை அணைச்சி பெண்கள் பால் கறந்த மாடு தானுங்க. நம்ம எல்லா மாட்டையுமே தனிப்பட்ட முறையில் பெண்கள் கறந்த மாடுன்னு சொல்ல மாட்டோமுங்க. அதுக்கு நான் உத்தரவாதம் இருந்தால் மட்டும்தான் சொல்கிறோம். இந்த மாடு வந்து லோக்கலில் வாங்கின மாடு தானுங்க. தலையத்திலேயே வந்து கால் அணைச்சி பெண்கள் பால் கறந்த மாடு தான். நல்ல குணமான மாடாக இருக்குது. கால் அணைச்சி நம்ம உட்காந்து சௌரியமாக உட்காந்து பால் கறந்துக்கலாமுங்க. அந்த அளவுக்கு மாடு நல்ல குணமான மாடு. ஒரு நல்ல மாடு, நல்ல குணமான மாடு, பெண்கள் பால் கறந்த மாடு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குது. சாதுவான மாடாக இருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டு தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குமுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது.
காட்டில் கொண்டே கட்டிங்கனாலும் நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நம்ம பாலத்தோடும் நம்ம பருத்தி கொட்டை புண்ணாக்கும் நம்ம வைக்கிறோமுங்க. நல்லா குடிச்சிக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டு போனீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா மாடு எந்த விதமான பதட்டமோ பயமோ இருக்காதுங்க. ரொம்ப சாதுவாக தான் இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினோரு மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காங்கயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து காராம்பசு கண்ணுங்க. வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குது. கொம்பு நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில், நல்லா சிறு கொம்பில், நல்லா குழி நெத்தியில் தெளிவான முக அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு உடம்பு, நல்லா நீள உடம்புங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. வால் வந்து நல்ல இறக்கமான வால் அமைப்புங்க. எட்டு பார்ப்பாக்கள் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பு கருப்பாக இருக்குது. காது உள்மடல் கருப்பாக இருக்குதுங்க. நாக்கு வந்து மேல்நாக்கு கருப்பாக இருக்குது. காராம்பசு கன்று நல்லா பெருங்கூட்டு கன்று, நல்லா சுறுசுறுப்பான கன்று வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு மாடாகும் போது நல்லா பெருவெட்டு மாடாக வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. வெள்ளை புள்ளி மறை எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பாக இருக்கும். காராம்பசு கிடாரி கன்றுங்க. இந்த கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் காராம்பசு கன்று நல்ல தரமான கண்ணை நாம் பதிவில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. நாம் நாள்தோறும் ப மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.